பொதுமக்களுக்கு ஒரு புரிதலை நீங்கள் ஏற்படுத்த வேண்டும். ஒரு சில ஆரம்ப சுகாதார நிலையங்களில் சாங்ஷன்டு ஸ்ட்ரென்த் என்கின்ற வகையில் ஒரு மருத்துவர் தான் இருப்பார். ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இருக்கிற அந்த மருத்துவரை பொறுத்தவரை காலையில் பணி தொடங்கி 5 மணி வரை இருப்பார். அந்த கிராமத்தில் இருப்பவர்கள் பெரும்பகுதியானவர்கள் இரவு நேரங்களில் எங்களுக்கு மருத்துவர்கள் இல்லை என்கின்ற புகாரை ஊடகங்களின் வாயிலாக தெரிவிக்கிற போது அவர்களுக்கு நீங்கள் அங்கே சொல்ல வேண்டியது, இதுக்கு சாங்ஷன் ஸ்ட்ரென்த் ஒன்று தான், அந்த ஒன்று இருக்கிறாருன்னு சொல்லணும். சரி, அப்போ இரவு நேரங்களில் வருகிற நோயாளிகளுக்கு காலான் டியூட்டி, அவரை ஃபோன் பண்ணி வர வச்சு பார்ப்போம், இந்த தகவல் சொல்லணும். ஆனால் இந்த புரிதல் சரியாக போகாத காரணத்தினால் இந்த மருத்துவமனையில் இரவு நேரத்தில் மருத்துவர்கள் இல்லை என்று பொதுவாக சொல்லப்படுகிறது. அந்த மருத்துவர் ஒருவர் தான் என்கின்ற போது அங்கே மருத்துவர் இல்லாத நிலை இரவில் இருக்கத்தான் செய்யும். அதுக்கு பக்கத்தில் அடுத்தடுத்த இடங்களில், அதுக்கு அடுத்து 1 கிலோமீட்டர்லேயோ அரை கிலோமீட்டர்லேயோ இருக்கிற அந்த ஜிஹெச்சில் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். அல்லது இங்கே தான் பண்ணணும்னா அந்த டாக்டரை ஃபோன் பண்ணி வர வச்சு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். இந்த புரிதலை மக்களுக்கு நீங்கள் உங்கள் அலுவலர்களின் வாயிலாக தெரிவிக்க வேண்டும். இதனால் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, டாக்டர் பற்றாக்குறைன்னு சொன்ன உடனே ஒரு டாக்டர் இருக்கிற ஹாஸ்பிட்டல்லாம் நைட்டில் டாக்டர் இல்லைன்னா இங்கே டாக்டர் பற்றாக்குறை இருக்கிறது என்கின்ற வகையில் தொடர்ந்து வதந்தியை பரப்புகிறார்கள். இதற்கும் நீங்கள் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் டெல்லிக்கு சென்றிருந்த போது ஆம் ஆத்மி மொஹல்லா கிளினிக்ஸ் என்கின்ற ஒரு மருத்துவ கட்டமைப்பை தமிழ்நாட்டில் ஒரு 708 இடங்களில் அமைப்பதற்கு உத்தரவிட்டார்கள். அந்த வகையில் ஒரு 708இல் ஒரே ஆண்டில் 500 இடங்கள் கட்டி முடிக்கப்பட்டு 500 இடங்களுக்கும் அன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் காணொலி வாயிலாக திறந்து வைத்தார்கள். ஒரு 21 மாநகராட்சிகளிலும் 63 நகராட்சிகளிலும் திறந்து வைக்கப்பட்ட அந்த மருத்துவமனைகளை பொறுத்தவரை டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டியின் மூலம் பணியாளர் தேர்வு நடைபெற்றது. ஒரு மருத்துவர், ஒரு செவிலியர், ஒரு உதவியாளர், ஒரு சுகாதார ஆய்வாளர், இந்த 4 பணியிடங்களோடு அன்றைக்கு அந்த மருத்துவமனைகள் திறந்து வைக்கப்பட்டது. திறந்து வைக்கிற போதே ஒப்பந்த அடிப்படையிலான தற்காலிக பணி நியமனங்கள் தான் அவை. அந்த மருத்துவர்களுக்கும் சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கும் தரப்பட்ட தகவல் என்பது என்னவென்றால், இவர்களுக்கான பணி நேரம் இது மக்கள் நெருக்கடி மிகுந்த இடங்களில் இந்த மருத்துவமனைகள் திறக்கப்பட்டிருக்கிறது. எனவே காலை 8 மணி முதல் 12 மணி வரையும், 4 மணி முதல் 8 மணி வரையும் மருத்துவர்கள் பணியாற்ற வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதை ஒப்புக்கொண்டு தான் அவர்கள் பணியில் அமர்ந்திருக்கிறார்கள். எனவே நீங்கள் உங்கள் மாவட்டத்தின் எல்லைக்குள் இருக்கிற இந்த நகர்ப்புற நலவாழ்வு மையங்களை தொடர் ஆய்வு செய்ய வேண்டும். நான் அண்மையில் ஆய்வு செய்த போது ஒரு அதிர்ச்சி அளிக்கிற செய்தி, மாலை நேரங்களில் நிறைய இடங்களில் மருத்துவர்கள் வருவதில்லை.
மாலை நேரங்களில் மருத்துவர்கள் வராமல் போனால் 2 நேரமும் அங்கே சிகிச்சை அளிப்பதற்குத்தான் இந்த மருத்துவமனைகள். காலையில் வந்து 12 மணிக்கெல்லாம் போய்விட்டால் மாலை நேரங்களில் யார் மருத்துவம் பார்ப்பது? இது ஒரு மிகப்பெரிய அளவிலான கேள்விக்குறி. எனவேதான் கோவையில் நான் சொல்லும்போது சொன்னேன், இந்த நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் நியமிக்கப்பட்டிருக்கிற தற்காலிக பணியாளர்களை நீங்கள் ஆய்வு செய்து உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு எடுத்து சொல்லி, இந்தந்த மருத்துவமனைகளில் இவர்கள் இன்று வரவில்லை, காரணமில்லாமல் இது 12 மணியோடு போயிடுறாங்க, இவங்க பேரில் நீங்கள் நடவடிக்கை எடுத்து இவருக்கு பதிலாக வேறு ஆளை நியமிக்கணும்னு சொல்லணும். இப்போ வேறு எம்ஆர்பியிலிருந்து எடுத்திருந்தாவோ டிஎன்பிஎஸ்சியிலிருந்து எடுத்திருந்தாவோ அதை பண்ணுறதுங்கிறது கஷ்டம். அப்போ இது தற்காலிக பணி நியமனங்கள். அதுலேயும் லீவ் போட்டு வரல அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் சலுகை காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்கள உடனடியாக அவங்களுக்கு மாற்ற புதிய பணி நியமனங்களை மறுநாளே செய்து கொள்ளலாம். இந்த டிடி எல்லாருமே இதில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்கள் மாவட்டத்து எல்லைக்குள் இந்த 500 மருத்துவமனைகளில் எத்தனை இருக்கிறது? இந்த 500இலும் மருத்துவர்கள் காலையிலும் மாலையிலும் வருகிறார்களா? செவிலியர்கள் 2 வேளையும் வருகிறார்களா? சுகாதார ஆய்வாளர்கள் 2 வேளையும் வர்றாங்களா? உதவியாளர்கள் 2 வேளையும் வர்றாங்களா? இல்லை அங்கே வர்றவங்கள நீங்கள் வேறு யாராவது, இல்லை இதுக்கு முன்னாடி இருந்த பிஎம்ஓ யாருன்னா டெபுடேஷனுக்காக வேறு வேலைக்கு அனுப்பியிருக்காங்களா? இதை சரியாக கவனித்து இந்த மருத்துவமனைக்கென்று நியமிக்கப்பட்டவர்களை இந்த மருத்துவமனையிலேயே பணியாற்றுகிற வகையில் நீங்கள் இந்த நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இப்படி மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிற நீங்கள் இன்னமும் இந்த துறை மீது மக்களுக்கு கூடுதல் மரியாதை ஏற்படுகிற வகையில், கூடுதல் அபிப்பிராயம் கூடுகிற வகையில் உங்களுடைய உழைப்பு இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வருகை தந்த தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மகிழ்ச்சி நிறைந்த பாராட்டுக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.